IMF ஒப்பந்தம் மீறப்படுமானால் நாடு மீண்டும் பின்னடைவும். ஒப்பந்தங்களை சட்டபூர்வமாக்க உத்தேச பொருளாதார பரிமாற்ற சட்டம் மூலத்துக்கு ஆதரவளிப்பது அனைவரதும் பொறுப்பாகும். வீணாக பேசிக் கொண்டிருக்காமல் நாட்டின் பொருளாதாரம் பற்றிய புரிதலுடன் பேசுவது எதிர்க்கட்சிகளின் பொறுப்பு. சவால்களை ஏற்காமல் சம்பிரதாய அரசியலில் ஈடுபட்டதாலேயே எதிர்க்கட்சி தொடர்ந்தும் எதிர்க்கட்சியாகவே உள்ளது. உரிமைய காணி உறுதிப்பத்திரம் வழங்கும் நிகழ்வில் ஜனாதிபதி தெரிவிப்பு என்பதான செய்தினை இவ்வாறு காணக்கூடியதாக இருக்கிறது. சர்வதேச நாணயத்துடனான ஒப்பந்தங்கள் மீறப்படுமானால் நாடு பின்னோக்கி செல்லும். எனவே அந்த உடன்படிக்கைகள் அனைத்தையும் அமல்படுத்த பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள பொருளாதார பரிமாற்ற சட்டம் மூலத்துக்கு ஆதரவளிக்க வேண்டியது அனைவரதும் பொறுப்பாகும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வலியுறுத்தி இருக்கிறார். சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கைகளின் பிரகாரம் நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரமாக பேணுவதற்கு பல பொருளாதார இலக்குகளை பூர்த்தி செய்ய வேண்டியுள்ளதாகவும் அந்த இலக்குகளை மீறுவது நாட்டின் பொருளாதாரத்தை அழிவுப்பாதையில் இட்டுச் செல்லும் எனவும் ஜனாதிபதியினால் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது. அரசியல் லாபத்திற்காக மேடைகளில் வீணாக பேசிக் கொண்டிருக்காமல் நடைமுறையில் இருக்கும் கட்டமைப்புக்குள் மாத்திரம் பேசுவது எதிரணியின் பொறுப்பு எனவும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். நாட்டுக்கான பொறுப்புகளை ஏற்காமல் சம்பிரதாய அரசியல் ஈடுபட்டதால் தான் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்தும் எதிர்க்கட்சியில் இருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இந்த சவாலை அச்சமின்றி ஏற்றுக்கொண்டதால் அரசாங்கம் அதன் வெற்றிகரமான முடிவுகளை இன்று வெளிப்படுத்தியுள்ளதாகவும் எனவே நாட்டு நலனுக்காக அனைவரையும் ஒரே பாதையில் பயணிக்க அழைப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கான உரிமையை முழுமையான காணி உறுதிப்பத்திரம் வழங்கல் மற்றும் அரிசி மானியம் வழங்கும் நிகழ்வு கரவனல்ல ஸ்ரீ விசுத்தாராமவில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். உரிமைய நிரந்தர காணி உறுதிப்பத்திரம் வழங்கும் தேசிய வேலை திட்டத்தின் ஒரு கட்டமாக கேகாலை மாவட்டத்தில் 350 காணி உறுதிப்பத்திரங்களை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வழங்கினார். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு 20 கிலோகிராம் அரிசி வழங்கும் திட்டத்தின் இரண்டாம் கட்டமாக 800 குடும்பங்களுக்கு தலா 10 கிலோகிராம் அரிசி வழங்கப்பட்டது. இங்கு உரையாற்றிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உரிமைய காணி உறுதிப்பத்திரத்தின் ஊடாக உங்கள் உரிமை உங்களுக்கு வழங்கப்படுவதாக நான் கருதுகிறேன். இந்த உரிமையை மக்களுக்கு வழங்க கடந்த சகல அரசுகளும் தவறிவிட்டன. அதற்கான முறையான கட்டமைப்பு நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஆனால் வெள்ளையர் எந்த சட்டத்தின் மூலம் நிலத்தை கையகப்படுத்தினார்களோ அந்த சட்டத்தின்படியே நாட்டு மக்களுக்கு நில உரிமையை வழங்கியிருக்கிறோம். இந்த நிலத்தை பாதுகாப்பது உங்கள் பொறுப்பாகும். இந்த அரசாங்கம் சாதாரண அரசாங்கம் அல்ல. இது ஒரு கட்சியால் உருவாக்கப்பட்ட அரசாங்கம் அல்ல. இந்த அரசாங்கத்தில் அனைத்து கட்சிகளின் பிரதிநிதிகளும் இருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கம் என்ற வகையில் இன்று நாம் ஒரு பெரிய பொறுப்பை ஏற்றிருக்கிறோம். அந்த பொறுப்பை ஏற்க மறுத்த குழுதான் எதிர்க்கட்சி. அதுதான் எமக்கிடையில் உள்ள வித்தியாசம். அன்று நாட்டில் நிலவிய நிலைமையை நான் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் இன்று நாட்டை பொருளாதார ரீதியாக முன்னோக்கி கொண்டு வந்திருக்கிறோம். அந்த நெருக்கடியில் இருந்து மீண்டு வர 45 வருடங்கள் பிடிக்கும் என்று பலர் நினைத்தார்கள். ஆனால் கடினமான முடிவுகளை எடுக்க வேண்டிய நிலையில் 2 ஆண்டுகளில் மீண்டு வர முடிந்திருக்கிறது. இன்று நாட்டில் சுற்றுலாத்துறை முன்னேற்றம் அடைந்திருக்கிறது. தற்போது நாட்டில் உள்ள வறுமையை குறைப்பதில் கவனம் செலுத்தி இருக்கிறோம். அதற்காக விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தை செயற்படுத்தி இருக்கிறோம். கிராமிய பொருளாதாரத்தை உயர்த்தாமல் வறுமையை ஒழிக்க முடியாது. நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான இலக்குகள் குறித்து சர்வதேச நாணயத்துடன் ஒப்பந்தங்களை எட்டியிருக்கிறோம். 2027ஆம் ஆண்டுக்குள் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 5% உயர வேண்டும். எதிர்காலத்தில் இது 8% அதிகரிக்கப்பட வேண்டும். 2025க்குள் வேலையின்மை 5% குறைக்கப்பட வேண்டும். மேலும் வறுமையை 2027இல் 25% 15%ஆகவும் 2035க்குள் 10% குறைக்க இலக்கு வைத்திருக்கிறோம் என்று ஜனாதிபதி கூறியிருக்கிறார்.
இந்த பணியை முன்னெடுப்பதற்காக நாம் அறிவித்த நிலையில் நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்கு சர்வதேச நாணயம் எங்களுக்கு முழு ஆதரவை அளித்திருக்கிறது. மேலும் நாங்கள் பெற்ற வெளிநாட்டு கடனை திருப்பிச் செலுத்துவதை எளிமைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறோம். இந்த செயற்பாட்டை மீறினால் நாடென்ற வகையில் பின்னோக்கி சென்று விடுவோம். சர்வதேச நாணயத்தின் ஆதரவை இழக்க நேரிடும். ஏனெனில் இலங்கை பல சந்தர்ப்பங்களில் வாக்குறுதிகளை அளித்து அவற்றை மீறி இருக்கிறது. எனவே இந்த ஒப்பந்தங்கள் அனைத்தும் உள்ளெடுக்கப்பட்டு பொருளாதார பரிமாற்ற சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வரைவு நமது பொருளாதார இலக்குகள் மற்றும் ஒப்பந்தங்களை சட்டபூர்வமாக்குகிறது. எமக்கு கடன் வழங்கு நாடுகள் இலங்கை இந்த திட்டத்தை தொடரும் என்பதில் திருப்தி அடைந்துள்ளதால் அவர்களின் ஆதரவை நாங்கள் பெறுகிறோம். எனவே இதை எங்களால் மாற்ற முடியாது. தற்போது இந்த பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. எனவே அரசியல் மேடைகளில் வீண் பேச்சு பேசுவதில் அர்த்தமில்லை. நாம் எது செய்வதாக இருந்தாலும் இந்த கட்டமைப்புக்குள் செய்ய வேண்டும். சவால்களை அச்சமின்றி ஏற்றுக்கொண்டதால் தான் இன்று ஆட்சியில் இருக்கிறோம். இப்போது நாங்கள் பெறுபேறுகளை காட்டியிருக்கிறோம். ஒரே பாதையில் ஒன்றாக பயணிக்க முன்வருமாறு அனைவரிடமும் கேட்டுக்கொள்கிறேன் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டிருப்பது முக்கியமானதாக அமையப்படுகிறது. எனவே உரிமைய நிகழ்வில் கலந்து கொண்டு ஜனாதிபதி இவ்வாறு கருத்துக்களை முன்வைத்து பேசியிருக்கிறார்.